ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, தென்காசி பக்கத்தில் சுந்தராபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு வில்லேஜு. அங்கே சன்ஃப்ளவர் கார்டன் பார்க்க போயிட்டுருக்கோம். பாருங்கள், நிறைய கேரளாவிலேருந்து நிறைய டூரிஸ்ட் எல்லோரும் வாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான சன்ஃப்ளவர் கார்டன். நான் மார்னிங் ஒரு 10:30 அந்த டைம் போயிட்டேன். அப்படியே அந்த சன்ஃப்ளவர்ஸ் எல்லாம் அந்த சூரியனை பார்த்து அப்படியே அழகாக பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. சூரியன் எந்த திசையில் இருக்கோ அந்த ஒளியில் அது அழகாக பாருங்கள், காற்றோடு சேர்ந்து ஆடுற மாதிரி இருக்குது. நிறைய வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக வர்றாங்க இந்த இடத்துக்கு. இது கேரளாவுக்கு நியர் இருக்கிறனால நிறைய மலையாளிஸ் கேரளா ஆளுங்க நான் பார்க்க முடியுது. லோக்கலுக்கு தெரியுமான்னு தெரியல இந்த இடம். நானே ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த பிளேஸு. பாருங்கள், எல்லாம் ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருக்கு. இந்த சுந்தராபுரம் தென்காசிலேருந்து 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த சன்ஃப்ளவர் கார்டன் தவிர நிறைய நியர் வந்து ரொம்ப அழகான பிளேஸ் இருக்குது. இந்த மாதிரி ரிவர் சைடு, அதுக்கப்புறம் மலைகள் பார்க்குறதுக்கே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. Thank you for வாட்சிங்.